அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு இன்று முதல் சனி பகவானால் ஏற்படும் சச யோகம் எனும் விருச்சகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில் மகாபுருஷ யோகத்தில் முக்கியமான யோகமாக இந்த சச யோகம் உள்ளது சசை என்ற வார்த்தை சமஸ்கிருதத்தில் இருந்து பிறந்தது சசை என்றால் முயல் என்ற பொருள் முயலை போன்றே சனி கிரகமும் சில நேரங்களில் வேகமாகவும் சில நேரங்களில் ஒரே இடத்தில் நீண்ட காலமும் தங்கியிருக்கக்கூடிய இயல்பை கொண்டிருந்தால் சச என்ற வார்த்தை சனி பகவானுக்கு பொருத்தமான வார்த்தையாக உள்ளது நவ ஒரு ராசி கட்டத்தை வெகு நாட்கள் சஞ்சாரம் செய்து பொறுமையாக நிதானமாக எல்லா வேலைகளையும் முடித்து பின்பு மற்றொரு ராசி கட்டத்திற்கு பயணிக்கக்கூடிய கிரகம் சனி மட்டுமே சனியை மட்டுமே பைய மையப்படுத்தி சொல்லக்கூடிய யோகம்தான் இந்த சச யோகம் இந்த சச யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும் போது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம் சுகஸ்தானம் சப்தமஸ்தானம் கர்மஸ்தானம் ஆகிய பாவங்களில் சனி பகவான் அமர்வதும் அல்லது ஆட்சி உச்சம் பெறுவதும் சச யோகம் என்கின்றது சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெற்று இந்த சசயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்குகிறது சுபகிரகங்களுடைய பார்வை செய்தால் இன்னும் நற்பலன்கள் ஏராளமாக கிடைக்கும் இதனால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது கடுமையான உழைப்பாளிகள் என்று சொன்னால் அது மிக இல்லை அதை விட கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் நான்காம் பாவத்தில் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு கனரா வங்கி ஸ்டேட் வங்கி போன்றவைகளில் கணக்கு வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு இவர்கள் உழுத்தும் ஆடைகள் மிக சாதாரணமாக இருக்கும் புதிய ஆடைகளையோ அல்லது அதிக மதிப்புடைய ஆடைகளையோ இவர்கள் விருப்பம் காட்ட மாட்டார்கள் யாராலும் செய்ய முடியாத வேலைகளை கூட இவர்கள் செவ்வனே செய்து பாராட்டை பெறும் அமைப்பு கொண்டவர்களாக விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்